أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم حميم تنزيل الكتاب من الله العزيز الحكيم ما خلقنا السماوات والأرض وما بينهما إلا بالحق وأجل مسمى والذين كفروا عما أنذروا معرضون அல்லாகும் அடியார்களே இரண்டு நாட்களாக முன்னுரையை நாம் பார்த்து வருகின்றோம் நேற்றைய முன்தினம் இந்த சூறாவினுடைய பெயர் சம்பந்தமாக சில விஷயங்களை நாம் கண்டறிந்தோம் அதே போன்று நேற்றைய தினம் இந்த சூறா இறங்கிய காலம் எப்போது ஹிஜ்ரத்துக்கு முன்னால் நபிசல்லாஹா அழைகி வசல்லம் அவர்களுடைய அந்த பதிமூன்று ஆண்டு கால மக்கா வாழ்க்கையினுடைய தாவா பணியில் எந்த நேரத்தில் இந்த சூறா இறங்கியது என்பது பற்றி நாம் அதை தெரிந்து கொண்டு வந்து கொண்டிருந்தோம் நபிசல்லல்லாஹா அழகி வசல்லம் அவர்களும் அவர்களோடு ஈமான் கொண்டிருந்த முஸ்லிம்களையும் நபிசல்லல்லாஹா அழகி வசல்லம் அவர்களுடைய புலத்தவர்கள் ஹாஷிமி கிளையை சேர்ந்தவர்களையும் குரைி மக்கள் அபு தாலிப் என்று சொல்லக்கூடிய அந்த கணவாயு பண்டத்தாக்கில் ஊரடங்காக அவர்களை ஒதுக்கி வைத்திருந்த அந்த காலம் கிட்டத்தட்ட மூன்றாண்டு காலமாக அவர்களை பொருளாதாரத்தினுடைய நெருக்கடிக்கு ஆளாக்கினார்கள் இது மிகப்பெரிய தாக்கத்தை நபிசல்லாமா அழகி வசல்லம் அவர்களுக்கும் அவர்களை சூழ்ந்திருந்த நம்பிக்கை கொண்டிருந்த முஸ்லிம்களுக்கும் ஏற்படுத்தியது என்பது நமக்கு தெரியும் இந்த மூன்று ஆண்டுகளுடைய கடைசியில்தான் அபு தாலிப் அவர்களும் ஒஃபாத்தானார்கள் அதை தொடர்ந்து சில மாதங்களிலேயே ஹகிஜா அலி அல்லாஹு அல்லா அவர்களும் ஒஃபாத்தானார்கள் இந்த இருவர்களும் ஒபாத்தானதற்கு பின்னால் நபிசல்லாஹா அலிஹி வசல்லம் அவர்களுடைய மனநிலை இன்னும் குன்றிவிட்டது நலிவுக்கு மேல் நலிவடைந்த அந்த நேரத்தில் கொடைசி மக்கள் நேரடியாகவே நபிசல்லாஹா அலிஹி வசல்லம் அவர்களிடத்தில் தாக்குதல் நடத்த ஆரம்பித்தார்கள் வீட்டில் இருந்து வெளிவருவதே கடினமான நேரமாக காலமாக நபிசல்ல அழகி வசல்லம் அவர்களுக்கு மாறிவிட்டிருந்த நேரம் அந்த நேரம் அப்போதுதான் நபிசல்ல அழகி வசல்லம் அவர்கள் வசிக்கக்கூடிய பனி சபீக் என்ற குலத்தவர்களை நினைத்து அங்கு சென்று நாம் கொஞ்சம் நாட்கள் அங்கு தங்கலாம் அவர்கள் நமக்கு இடமளிப்பார்கள் நம்முடைய தாவா பணியை அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள் நாம் தாவா செய்வதற்காக அவர்கள் நமக்கு வழிவகுப்பார்கள் என்ற எண்ணத்தில்தான் அழகி வசல்லம் அவர்கள் செல்கிறார்கள் ஆனால் வசல்லம் அவர்கள் அவர்கள் வேகம் காட்டினார்கள் ஏற்காதது மட்டுமல்லாமல் நபியவர்களையும் நபி அவர்கள் கொண்டு சென்றிருக்கக்கூடிய மார்க்கத்தை மறுத்தது மட்டுமல்லாமல் நபிசல்லாஹா அழைகி வசல்லம் அவர்களை அங்கு தங்குவிடாமல் விரட்டியதோடு நபி அவர்களை விரட்டக்கூடிய நேரத்தில் திட்டுதலாலும் வசைப்பாடுதலாலும் ஏசி பேசி சிறுவர்களுடைய கையில் கல்லை கொடுத்து நபி சொல்லல்லாகும் அழகி வசல்லம் அவர்கள் அந்த எல்லையை விட்டு ஊரை விட்டு வெளியேறும் வரைக்கும் அடித்து கொண்டே வந்தார்கள் அந்த மக்கள் கல்லால் இதை பற்றி நபி சொல்லல்லாகும் அழகி வசல்லம் அவர்களிடத்தில் கடைசி காலத்தில் கூட ஆல்ஷா ரவி அல்லா அன்ஹா அவர்கள் கேட்கிறார்கள் இந்த இருபத்தி மூன்று ஆண்டுகளில் நீங்கள் கடந்து வந்த நாட்களில் மிக மோசமான நாள் எது மிகப்பெரிய ஒரு கடினத்திற்கு மேல் கடினத்தை நீங்கள் சந்தித்த நாள் எது என்று உன் சொந்தக்காரர்கள் ஆயிஷா அன்ஹா அவர்களுடைய சொந்தமும் தாயிஃப் நகரத்தில் இருக்குது ஆயிஷா ரவி அன்ஹா அவர்களுடைய வம்சாவளியும் தாயிஃப் நகரத்தினுடைய மக்களோடு சேர்ந்து இருந்தது அப்ப நபிஹா அலி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் உன்னுடைய சொந்தக்காரர்கள் செய்த தாயிஃப் நகரத்திலே செய்த அந்த நாள்தான் என்னுடைய வாழ்நாளினுடைய கடினமான நாள் என்று நபிசல்லாக அழகி வசல்லம் அவர்கள் கடைசி காலத்தில் கூட அந்த தினத்தை நினைவு வைத்துக் கொண்டிருந்த அளவிற்கு நபிசல்லாக அழகி வசல்லம் அவர்கள் அந்த நாளிலே அந்த நேரத்திலே பாதிக்கப்பட்டார்கள் இப்போ சிறுவர்களும் மக்களும் நபிசல்லாக அழகி வசல்லம் அவர்களை கல்லால் அடிக்கக்கூடிய அந்த நேரத்தில் நபிசல்லாக அழகி வசல்லம் அவர்களுடைய பொன்மீதியின் மீது நேரடியாக கற்கள் பட்டு ரத்தம் வெளிவர ஆரம்பித்து விட்டது நபி செல்லங்களாகும் அழகி வ அவர்களுடைய பாதலிகள் செருப்புகள் ரத்தத்தால் தோய்ந்து நனைய ஆரம்பித்து விட்டது ரத்தம் வெளியே செல்ல செல்ல நதி செல்லங்லாகும் அழகி வசெல்லம் அவர்கள் பலவீனத்தால் மயக்கமுற துலங்கி விட்டாலும் மயக்கமான நிலையில் தாயுகளுடைய நகரத்திற்கு வெளியே ஒரு தோட்டத்திலே சென்று நிற்க முடியாமல் நெதுசல்லல்லால்லாஹ் அழைகி வசல்லம் அவர்கள் கல்லாடியவர்களாக கீழே அமர்கிறார்கள் இந்த நேரத்தில் தான் மெதுசல்லல்லாஹ் அழைகி வசல்லம் அவர்களுடைய உள்ளத்திலிருந்து துவாக்க கிறங்கிவிட்டது அல்லாஹைப் பார்க்கிறார்கள் யா அல்லாஹ் அல்லாஹு ம இன்னி அஷ்கு வாழ் பகுவ தீ பகவாலிய அலங்காஸ் நான் உன்னிடத்தில் முறையிடுகின்றேன் என்று யாருக்கிட்ட முறையிட முடியும் இந்த செய்தியை இந்த விஷயத்தை யாரிடத்தில் முறையிட முடியும் காபாவை சுற்றி எதிரிகள் வீட்டிற்கு வெளிவர முடியாத நிலை இருந்ததினால் தான் தாய்ஃபை நான் நாடினேன் தாய்ஃபை நாடி வந்த இந்த பகீசபை குலத்தவர்களே இவ்வாறு என்னிடத்தில் நடந்து கொள்வது இப்ப இவ்வாறு நடந்து கொள்வார்கள்னு சொல்லி நபி அவர்கள் எதிர்பார்க்கவே இல்லை இப்ப யார்கிட்ட போய் இதை சொல்றது எங்க போறது நபி அவர்களுக்கு தெரியல இந்த தோட்டத்தில் அமர்ந்து கொண்டு அல்லாஹிடத்தில் கையேந்துகின்றார்கள் அல்லாஹு உன்னிடத்தில் நான் என் கவலையை முறையிடுகின்றேன் பலமெல்லாம் குன்றிவிட்டது இப்படிப்பட்ட வார்த்தை பாருங்கள் எந்த நிலையில தாயுக்கு போனேனோ அந்த நிலையில உடல் ஏற்கனவே நான் மனதளவில் நொந்தி இருக்கிறேன் அபு தாலிபை நீ எழுத்துக் கொண்டாள் அல்லா அவர்களின் அழித்துக் கொண்டாய் மூன்று ஆண்டுகள் பள்ளத்தாக்கிலே பொருளாதார நெருக்கடியில் இருந்தோம் இந்த பத்தாண்டு காலமும் இந்த மக்கள் என்னென்ன என்னிடத்தில் செய்தார்கள் என்று எல்லாம் உனக்கு தெரியும் இப்படிப்பட்ட நேரத்தில் இனி என்னுடைய தாவா பணியை தாயிஃபில் இருந்தால் நாம் செய்யலாம் என்று சென்றால் அங்கு இந்த மக்கள் இந்த நிலைக்கு என்னை ஆளாக்கி இருக்கிறார்கள் உன்னுடைய அடியானை எப்படிப்பட்ட மக்களிடத்தில் நீ ஒப்படைக்கிறாய் அவர்களுடைய உள்ளத்திலிருந்து வந்த துவா இந்த துவா எப்படிப்பட்ட மக்களிடத்தில் நீ என்னை நீ ஒப்படைக்கிறாய் இன்னும் நான் என்ன ஆதரவு இன்னும் நீ என்ன நாடுகின்றாய்

அல்லாஹினுடைய கட்டளைப்படி உங்களிடத்தில் வந்திருக்கிறார் நீங்கள் அனுமதி தந்தால் இந்த தாயிஃப் நகர மக்கள் இந்த இரண்டு மலைகளுக்கு நடுவில் வசிக்கிறார்கள் அவர்களை ஒரே நசுக்காக நசுக்கி இவர்களுடைய ஒட்டுமொத்த கதையையும் சந்ததியையும் இதே நேரத்தில் இதே இடத்தில் தாயிஃப் நகரமே இல்லாத அளவிற்கு முடித்து விடுவதற்காக அல்லாஹ் என்னை அனுப்பியிருக்கின்றான் என்று மலைகளில் வானவர் சொல்லக்கூடிய அந்த நேரத்தில் நபிசல்லா அழகி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் இவர்கள் இறை மறுப்பாளர்களாக இருந்தால் என்ன இவர்களுடைய வழி தோன்றர்கள் இன்ஷா அல்லாஹ் இறை நம்பிக்கையாளர்களாக உருவெடுப்பார்கள் என்று நான் ஆதரவு வைக்கின்றேன் வேண்டாம் இப்படி நான் ஆதரவு வைக்கிறேன் என்று நபி சல்லாஹா அழைகி வசல்லம் அவர்கள் சொல்லியதற்கு பின்னால் பின்பு அந்த மலைகளில் மாணவர் சென்று விட்டார் அழகி வசல்லம் அவர்களுக்கு எங்க போறதுன்னு தெரில தாயிஃப் நகரத்தை நாடி வந்தாங்க அதுவும் பிரச்சனையாயிடுச்சு மக்காவிற்குள் செல்லவும் முடியாது மக்கால மிகப்பெரிய கடினமான எதிர்ப்பு வீட்டை விட்டு வெளியே வர முடியாத அளவிற்கு நிலை அவர்கள் ரபிசல்லி என்ற பகுதிக்கு சென்றார்கள் மக்காவிலிருந்து ஷாம் செல்லக்கூடிய வழி இதுதான் ரபிசல்லு அலிஹி வசல்லம் அவர்களுக்கு பன்னெண்டு பதிமூன்று வயது இருக்கும் போது அபு தாலிப் அவர்கள் முதன் முதலாக வியாபாரத்திற்காக அழைத்து சென்றார்களே அந்த பகுதியில நக்லா என்று ஒரு இடம் இருக்கு அந்த இடத்துக்கு போனாங்க அங்க நசீபின்னு சொல்லி ஒரு தோட்டம் இருக்கு அந்த தோட்டத்துக்கு தான் நபிசல்லாஹும் அழகி வசல்லம் அவர்கள் அங்கு சென்று தங்கியிருந்தார்கள் அப்ப அங்க சென்று என்ன தங்கியதற்கு பின்னால் என்ன நடந்ததுன்றது பின்னாடி வரும் இந்த சூறால அதை நம்ம அப்புறமா பார்ப்போம் இப்போ இந்த சூறாவில் எந்தெந்த விஷயங்கள் வருகின்றது என்றால் இப்போ அந்த தோட்டத்துல நபிசல்லாஹும் அழகி வசல்லம் அவர்கள் அங்கு நக்லாவிலே கொஞ்சம் நாட்கள் தங்கிவிட்டு தஹஜு தொழுகையில இரவு தொழுகையில ஈடுபட்டு கொண்டிருந்த நேரத்தில் தான் நபி சல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் அந்த தொழுகையிலே சத்தமிட்டு திரா தோதி கொண்டு இருந்தார்கள் இரவு தொழுகை நக்கலா என்ற பகுதி நபி சல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் தொழுகையில திரா தோதி கொண்டு இருக்கும் போதுதான் ஒரு ஜிம் கூட்டம் கடந்து சென்றது ஜின்களுடைய கூட்டம் கடந்து செல்கின்றது செல்லக்கூடியவர்கள் இந்த குரானுடைய சத்தத்தை கேட்டவுடன் அந்த ஜிம் கூட்டம் நின்று விட்டது நின்று அந்த குரான் முழுவதையும் கேட்டுவிட்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு அவர்களுடைய கூட்டக்காரர்களிடத்தில் சென்று நாங்கள் இன்று ஆச்சரியமான ஒரு குரானை கேட்டோம் ஒரு இறை தூதர் வந்திருக்கிறார் நாங்கள் அவர்களை ஏற்றுக்கொண்டோம் நாங்கள் முஸ்லிம்களாக ஆகிவிட்டோம் நீங்களும் ஏற்றுக்கொள்ளுங்கள் நீங்களும் அதை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று அந்த ஜிங்கள் அவர்களிடத்தில் சென்று பேசியதை அல்லாஹு தலா இதே சூறாவில் இருபத்தி ஒன்பதாவது வசனம் தொடக்கம் அதை பற்றி அல்லாஹ் பேசுகிறான் அந்த ஜிம்கள் சென்று என்ன பேசியது எது மாதிரி பேசியது அவர்கள் என்ன தாவா செய்தார்கள் இந்த குரானை அவர்கள் எப்படி செவிமடுத்தார்கள் எப்படி நம்பிக்கை கொண்டார்கள் என்பதை எல்லாம் அல்லாஹு தாலா இந்த இடத்தில் சொல்கின்றான் அவர்களுக்கு தெரியாது தொழில ஈடுபட்டிருந்தாலும் ஜிங்கள் வந்ததும் தெரியாது கேட்டதும் தெரியாது அந்த ஜிம்கள் சென்று அங்கு தாவா பணி செய்ததும் தெரியாது எதுவுமே நபிசல்லாஹு அழகி வசல்லம் அவர்களுக்கு தெரியாது அழகி வசல்லம் அவர்கள் இந்த தாயிஃப் நகரத்திற்கு பின்னால் இன்னும் என்னென்ன சகிப்புகள் எவ்வளவு கஷ்டம் இருக்குமோ என்று மனம் குன்றிய நிலையில் நபிசல்ல அலஹி வசல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தந்த முதல் ஆதரவு ஜிப்ரீர் அலி இஸ்லாம் அவர்களே வானவர்களை மலைகளுடைய வானவரை கொண்டு வந்து பேச செய்தது பின்பு இரண்டாவது ஆதரவு மிகப்பெரிய ஆதரவு மனித இனம் ஈமான் கொள்ளாவிட்டால் என்ன மனிதர்களுடைய கண்களுக்கு அப்பால் இருக்கிறதோ அந்த ஜிண்கள் உங்களை ஈமான் கொண்டு விட்டது நபியே அல்லாஹ் அல்லா சொல்றது விளங்குதுங்களா உங்களுடைய கண்களுக்கு முன்னால் இருக்கக்கூடிய மனிதர்கள் உங்களை புறக்கணித்து விட்டார்கள் இந்த குரானை அவர்கள் செறிமடுக்கல அவர்களுக்கு இந்த குரான் புரியல ஆனா மனிதர்களுடைய கண்கள் புலப்படாத அப்பால் இருக்கக்கூடிய ஜின்கள் உங்களை ஏற்றுக்கொண்டார்கள் இந்த குரானை அவர்கள் உங்களுடைய தாவா பணியை நீங்க தாவா போய் இந்த மக்கள் உங்களை புறக்கணிச்சுட்டாங்க ஆனால் நீங்க தொழுகையில இருந்தீங்க குரான் ஓதிக்கிட்டு இருந்தீங்க அந்த மக்கள் உங்களுடைய குரானை செய்யமெடுத்து அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள் என்ற இந்த சுப செய்தியை நற்செய்தியை இதே சூறாவில் அல்லாஹு தாலா நபி சல்லாஹு அலிஹி வசல்லம் அவர்களுக்கு ஆறுதலாக தருகின்றான் மூன்றாவது சுப செய்தி இது நடந்தது நபி சல்லாஹு அலிஹி வசல்லம் அவர்களுக்கு நபி பட்டம் கொடுத்து பத்தாம் ஆண்டில் நடக்கின்றது பதினோராம் ஆண்டில் அல்லாஹு தாலா மெஹராஜ் பயணத்திற்கு நபி அவர்களை அழைத்து சென்றார் தாயிஃப் நகரத்திற்கு பின்னால் மிகப்பெரிய ஆறுதல் மிகப்பெரிய ஆறுதல் நபி சல்லாஹு அலிஹி வசல்லம் அவர்களுடைய மெஹராஜ் பயணம் இந்த மக்கள் உங்களை புறக்கணிக்கிறது என்று நீங்கள் நினைக்கிறீர்கள் உங்களுக்கு விண்ணுலகத்தில் இடம் தயாராக இருக்கிறது என்று அல்லாஹு தாலா நபி சல்லாஹு அலிஹி வசல்லம் அவர்களை இரவோடு இரவாக கடத்து சென்ற மெஹராஜ் பயணமும் அடுத்த வருடமே நடந்து முடிந்தது இப்போது இந்த சூரா நகராஜை பற்றி பேசவில்லை ஜிங்களை பற்றி அல்லாஹு தலா இந்த இரண்டு சுதச்செய்திகளைப் பற்றியும் அல்லாஹுத்தலா பேசுகின்றார் பின்பு இந்த சூராவின் மறுமையை மையப்படுத்தியே அல்லாஹு தலா பேசுகின்றார் எந்த மக்கள் உங்களை புறக்கணிக்கிறார்களும் இந்த மக்கள் ஒரு விளையாட்டாக இருந்து கொண்டார்கள் உங்களை நீங்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த ரிசாலத்தை முகுவரத்தை இந்த தகுமையில் என்ற இந்த பணியை இவர்கள் விளையாட்டாக எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் ஆனால் மறுமை என்ற சீரியஸ் இவர்களுக்கு புரியவில்லை என்று இவர்களை மறுமையை நோக்கி அல்லாஹு தாலா பல விஷயங்களை இந்த சூறாவில் பேசுகின்றான் பின்பு தாயினுடைய தியாகத்தையும் அல்லாஹு தாலா இந்த சூறாவில் பேசுகின்றான் ஜிங்களை பற்றி ஜின்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதை பற்றி அல்லாஹு தலா இந்த சூறாவில் பேசுகின்றான் இன்ஷா அல்லாஹ் இப்படி பல அரிய தவ தகவல்களை இந்த சூறாவிலே அல்லாஹு தலா கொண்டு வருகின்றான்